ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஃபர்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோ வந்து சாரீ எப்படி ஓர அடித்து ஃபால்ஸ் அடிக்குது அடிக்கிறது அப்படின்றத பற்றின வீடியோ போடுறேன், பாருங்கள் எல்லோரும். ஃபஸ்ட்டு நம்ம சாரியை எடுத்துக்கணும். இந்த சாரியோட முந்தான பகுதி, இது சாரியோட முந்தான பகுதி. உள்பக்கம் எது வெளிப்பக்கம் எதுன்னு ஃபஸ்ட்டு சாரியில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது திக்காக இருக்குது. அதனால் இதுதான் உள்பக்கம், இது வெளிப்பக்கம். அப்போது நம்ம தையல் வந்து இந்த மாதிரி அடித்தோம்னா கரெக்டாக இருக்கும். அதை முதல்ல எல்லோரும் ஃபஸ்ட்டு சாரீ அடிக்கிறதுல ஸ்டார்டிங் இதுவே உள்பக்கம் வெளிப்பக்கம் தான். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிக்கணும் சின்னதாக, அடுத்து ரெண்டாவது ஒரு மடிப்பு மடிக்கணும். இந்த மாதிரி மடித்து ஸ்டார்ட் பண்ணணும். வச்சுக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த கட்டு தையல் வந்து ஒரு ரெண்டு தையல் இப்படி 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 கொடுக்கணும். அப்போ தான் இந்த ஓரம் வந்து சீக்கிரமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரமாக பிரிஞ்சு வராது, அந்த மாதிரி இருக்கும். இப்போது ஒரு இந்த சாரீ வந்து கலர், சாரியோட கலர் வேறு, முந்தானையோட கலர் வந்து வேறு. அந்த முந்தான கலர் என்ன இருக்கோ அந்த கலர் போட்டு தான் முந்தானைக்கு ஓரம் அடிக்கணும். சாரீ கலர் என்ன இருக்கோ அந்த கலரை போட்டு தான் சாரீ ஃபால்ஸ் அடிக்கணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். கலர் சாரியில் வந்து நம்ம வேறு கலர் ஒரே கலர் நூலை எடுத்து போட்டு இதுக்கும் அதுக்கும் மா ஒரு சாரிக்கு ரெண்டு நூல் மாற்றுறதா அப்படின்ற மாதிரி இல்லாமல் தனித்தனியாக அந்த நூலை மாற்றி நம்ம பண்ணும்போது தான் நம்ம பண்ணுற வேலை வந்து நீட்டாக இருக்கும். அதை எல்லோரும் மனசில் வச்சுக்கோங்க. தையல் வந்து ஒரே நேராக வரணும். இப்படி முடிக்கும்போது அதே மாதிரி கட்டு தையல் ரெண்டு மூணு தையல் அடித்து தான் நம்ம இதை முடிக்கணும். முடிச்சுட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து சாரீ கலர் வந்து ஒயிட் கலர், அதனால் நான் நூலை மாற்றிக்கிறேன். ஒயிட் கலர் நூல் போட போகிறேன், சரிங்களா? எல்லோரும் இதே மாதிரி அவங்கவுங்க சாரியில் என்ன கலர் இருக்கோ, ஒரு சில சாரியில் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் வைக்கும்போதே கீழே ஒரு கலர் இருக்கும், அதுக்கு மேலே தையல் வர்ற இடத்துல வேறு கலர் நூல் இருக்கும். அதுக்கும் நீங்கள் கவனமாக பார்த்து வேறு கலர் நூல் போட்டு தான் அடிக்கணும். ஒரே இதில் ஒரே ஃபால்ஸ் தானே அப்படின்னு அடிக்கக்கூடாது. நீங்கள் அப்படி அடிச்சிங்கன்னா அது பார்க்கறதுக்கு சாரியை பார்க்க கட்டி பார்க்கும்போது கலர் நல்லா எடுப்பாக வெளியில் தெரியும், நல்லா இருக்காது. எல்லாத்துக்கும் இந்த நூல் கோர்க்கிறது மெஷினில் எப்படி அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், எல்லா மிஷினுக்கும் ஒரே மாதிரி இது ஆப்ஷன்ஸ் இருக்காது. நூல் கோர்க்கிற இந்த இது சிலதெல்லாம் அவங்கவுங்க மிஷினில் எப்படி இருக்கோ அதை ஃபஸ்ட்டு நல்லா தெளிவாக கற்றுக்கோங்க. நூல் கோர்க்கிற விஷயங்களை பற்றி தெரிஞ்சு கற்று வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்டி ஸ்டிச்சிங்கில் ஸ்டார்டிங் இதுவே நூல் கோர்க்க கரெக்டாக தெரியணும். அதுதான். அதுக்கப்புறமா இப்போது ஒரு சைடு அடித்தாச்சு, அடுத்த சைடை நான் எடுக்கிறேன்.
அதுலேயும் கரெக்டாக உள்பக்கம் எது வெளிப்பக்கம் எது பார்த்து தான் பண்ணணும். இப்போது இது லைட்டாக இருக்குது, இந்த பக்கம் கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால் இதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த தையல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்ட்ராங்காக போட்டுக்கணும் அந்த இடத்துல. அப்போ தான் அது சீக்கிரமாக பிரியாது. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க எல்லாருமே. ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு சேரீயில் பிசுறு, இந்த சேரீ காட்டன் சாரீங்கிறதுனால ஏற்கனவே இதில் ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணதுனால இந்த நேராக கட் பண்ணி இருந்துச்சு. அதனால் நான் அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணாமல் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். சிந்தட்டிக் சாரீ எல்லாம் இருந்துச்சுன்னா நிறைய கோண கோணையாக இருக்கும், நேரம் இல்லாமல் ஒரே வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும். அதை ஃபஸ்ட்டு நம்ம நேராக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓரம் அடித்தோன்னா தான் அது கட்டும்போது நல்லா அழகாக ஒரே நேராக முந்தானை கட் விடும்போது நேராக இருக்கும். இல்லைன்னா நம்ம அந்த ஓரத்தை எல்லாம் கரெக்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் ஏறுந்தாலுமா முந்தானை வந்து இருக்கும். அதையும் நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போ கட் கொடுத்து முடிச்சாச்சு, சாரியை ஓரம் அடித்தாச்சு. ஃபால்ஸ் எப்படி வைக்கிறது? இந்த சாரியில் இந்த உள்கொத்துலேருந்து ஒரு ஒரு ஸ்கே ஒரு கையளவு இப்படி கூட வச்சுக்கலாம். நம்ம நம்ம கையோட அளவு இல்லை ஒரு ஸ்கேல் அளவு உள்ளுக்குள்ளே விட்டுறலாம் நம்ம. இது நம்ம உள் சுற்றுக்கு போகிறதுனால இதுக்கு தேவையில்லை. அந்த இடத்துக்கு அந்த ஒரு ஒரு ஸ்கேல் அளவு விட்டுட்டு நம்ம ஃபால்ஸ் எடுத்துக்கிறோம். ஃபால்ஸ் எடுத்து ஃபால்ஸ்லேயும் உள்பக்கம் வெளிப்பக்கம்னு இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்து இப்படி இருக்கும். இதுதான் உள்பக்கம், இது நல்லா இருக்கும், இது வெளிப்பக்கம். அந்த மாதிரி இந்த உள்பக்கத்தை உள்ளே போகிற மாதிரி வச்சு மடக்கி ஒரு மடப் ஒரு மடிப்பு மடிச்சுக்கணும் நம்ம. வச்சு இந்த சாரியோட எட்ஜில் இந்த சாரியோட எட்ஜில் வச்சு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இந்த தையல் கெட்டி தையல் போட்டுட்டுக்கணும். போட்டு விட்டுட்டு இந்த சாரியினோட ஓரமும் இந்த ஃபால்ஸினோட ஓரமும் ஒரே இதாக பாருங்க. இப்போது இந்த மாதிரியே அந்த ஓரத்துலேயே வரணும். இப்போ பார்த்தீங்களா தையல் எங்கே இருக்குன்ட்டு? சாரி வெளியில் இல்லை, உள்ளுக்குள்ளேயும் இல்லை, கரெக்டாக அந்த எட்ஜ்லேயே அந்த ஃபால்ஸ் ஃபுல்லாக ஒரே இதாக வச்சு அடிச்சுட்டு வரீங்க. இதே மாதிரி ஸ்ட்ரெயிட் தையல். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பழைய வீட்டில் இருக்கிற ஒரு பழைய நைட்டியோ லுங்கியோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்து வச்சு ஸ்ட்ரெயிட் தையல் நல்லா பழகிட்டீங்கன்னு சொன்னால் இது ரொம்ப ஈஸி தான். ப்ளவுஸ் கொண்டு போய் கடையில் கொடுக்கும்போது சாரியும் கொடுத்துட்டு தேவையில்லை, நீங்களே ஸ்டிச் பண்ணி கூட பழகிக்கலாம். வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே பழகிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மிஷினை பற்றின பயம், தையல் நேரம் வருமா, நம்ம நம்ம துணியை கெடுத்துருவோமா அப்படின்ற அந்த பயமெல்லாம் இல்லாமல் பண்ணினீங்கன்னாவே போதும்.
இந்த வேலை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கற்றுக்கிட்டு செய்யக்கூடிய வேலை தான். சோம்பேறித்தனம் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக நம்மளும் இன்றைக்கி இதெல்லாம் முடிச்சு வச்சிடணும் அப்படின்னுட்டு முதல் நாளே நம்ம பிளான் பண்ணி இந்த டயத்துக்குள்ளே வீட்டு வேலையை முடிச்சுட்டு நம்ம உடனே நம்மளோட இந்த கற்றுக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னுட்டு இப்போதைக்கு வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸு நம்மளும் இதை கற்றுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. இந்த லாஸ்ட்டு வந்து ஒரு கெட்டி தையல் போட்டு ஊசியை இப்படி உள்ளே குத்தி நிறுத்தணும். இதை பார்த்துக்கோங்க. அப்போது இந்த துணி வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் எங்கேயுமே நகராது. நம்ம துணியை திருப்புறத்துக்கு வந்துட்டு மெயின் என்னென்னா இந்த ஊசியை உள்ளே குத்தி தான் துணியை நிறுத்தி வைக்கணும். இப்போ நான் இதை திருப்புறேன் பாருங்கள், எங்கேயுமே நகராது. இப்படி திருப்பினேன்னா எங்கேயும் நகராது. அதே மாதிரி இந்த ஓரத்துலேயும் நம்ம ஒரு ஃபோல்ட் போட்டுக்கிறோம். போட்டுட்டு நான் இப்போ என்ன பண்ணுறேன் பாருங்கள், ஊசியை உள்ளே குத்தி நிறுத்தியிருக்கேன். அடுத்து சாரியை இந்த பக்கம் திருப்புறேன். இந்த பக்கம் அடிக்கணும். ஒரு சைடு நம்ம அடிச்சிட்டோம் ஆல்ரெடி, இன்னொரு சைடு அடிக்க போகிறோம். அதுக்கு எல்லாம் கரெக்டாக பண்ணி நேர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் இந்த பக்கம் அடிக்கிறேன், பார்த்துக்கோங்க எல்லோரும். ஆ இப்படியே சுருக்கு இல்லாமல் ரெண்டும் ஒரே இதாக. இதையும் ரொம்ப இப்படி இப்படி இழு இப்படி இழுத்து பிடிக்கக்கூடாது, இதையும் இப்படி இழுத்து பிடிக்கக்கூடாது. கரெக்டாக நார்மலான இதில் வச்சு வச்சு கொண்டு வரணும். நார்மலாக இழுத்து பிடிச்சிங்கன்னா சாரியும் ஃபால்ஸும் கரெக்டாக இல்லாமல் சுருக்கு சுருக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நார்மலாக இப்படியே வச்சுட்டே போனீங்கன்னாவே கரெக்டாக வரும், உங்களுக்கு அழகாக வரும். ஃபஸ்ட்டு தைச்சி பழகிறவங்க எல்லாருமே காட்டன் சாரியில் காட்டன் துணியில் ஃபஸ்ட்டு பழகுங்க. சிந்தட்டிக்கில் பழகுனீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் வலுவலு வலுவலுன்னு பழகிறதுக்கு அவ்வளவா கரெக்டாக இருக்காது. இப்போ வந்து இந்த இந்த கார்னரில் மடக்கியாச்சு, கொண்டு வந்து ஊசியை குத்தி நிறுத்தியிருக்கேன். திருப்பி அடித்தாச்சு. இப்போது சாரியை ஃபால்ஸ் அடித்து ஓரம் அடித்தாச்சு. இப்படி எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தெளிவாக நல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாம் போடுறேன் போட ஆரம்பிக்கிறேன். நீங்கள் வந்து எல்லோரும் தவறாமல் பாருங்கள். உங்களுக்கு வேறு என்னென்ன வீடியோ வேணும் அப்படின்றத பற்றியும் பாருங்கள். நான் முன்னாடி இன்றைக்கி காலையில் அப்லோட் பண்ண வீடியோவில் ஒரு ஃபேன்சி நெட் கிளாத் ப்ளவுஸ் ஒன்று, வீ நெக் பின்னாடி we neck வச்ச மாதிரி மேலே போட் நெக் வச்ச மாதிரி ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எல்லோரும் மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். அந்த ப்ளவுஸு வந்து அதை நான் தைச்சி உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி காமிக்கிறேன். அது எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிறத முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும். அதனால் அந்த கட்டிங் வீடியோ போய் எல்லாம் தவறாமல் மறக்காமல் பாருங்கள். ஓகே ஓகேங்களா? Thank you.